அனைவருக்கும் வணக்கம் கைஸ். ஒரு மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இன்னும் பதினோரு மாதம் இருக்குது. அந்த பதினோரு மாதம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு அஞ்சு இல்லை ஆறு Books வந்து படிக்கணும்னு டார்கெட் வைக்க போகிறோம். ஸோ படிக்கிறது மட்டும் டார்கெட் கிடையாது. ஒரு சம்மரி நம்ம வந்து படித்தாலும் அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து சம்மரியாக வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். இதான் வந்து இந்த வீடியோக்கான ஒரு கான்செப்ட். இந்த புக்ஸுக்கான எல்லா லிங்க்ஸும் நான் வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து ஒரு புக்ஸாக வாங்கி படித்து பாருங்கள். இந்த இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு முற்போக்கான ஒரு விஷயமா வந்து மாறணும் நமக்காக. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு புக் என்னென்னு பார்த்தோம்னா, நிரந்தர வெற்றிக்கு வழிவகுக்கும் சுய பேச்சு அப்படின்ற இந்த புக்கு. இந்த புக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நம்ம டெய்லி வந்து நம்மகிட்ட தான் ரொம்ப அதிகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அது மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் பொழுது, ட்ராவல் பண்ணும் பொழுது, தென் குளிக்கும் பொழுது, எனி ஒன் நம்ம வந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படின்றப்போ அந்த பேச்சு வந்து நமக்குள்ளே நம்ம பேசுகிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நமக்குள்ளே வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி நமக்கான ஒரு ஆக்கப்பூர்வமான செயலாக மாற்றிக்கிறது அப்படின்றதான் இந்த புக்குடைய நோக்கம். ஃபஸ்ட்டு இந்த புக்கு தான் படிக்க போகிறேன். படிச்சுட்டு நான் என்னுடைய லைஃப்பில் அப்ளை பண்ணிட்டு சம்மரி வந்து அப்லோட் பண்ணுறேன். தென் அதுக்கடுத்து எல்லாரும் வந்து சஜஸ்ட் பண்ண ரொம்ப முக்கியமான ஒரு புக் எது அப்படின்றோம்னா, atomic habit, சின்னஞ்சிறு பழக்கங்கள். ஃபஸ்ட்டு சம்மரி படிச்சுட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் அடுத்து என்ன, நம்ம டீப்பாக வந்து அதை அப்ளை பண்ணோம்னா நம்ம லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து நம்மளால் உருவாக்க முடியும். அதை அடுத்த இந்த புக்கு முடிச்சதுக்கப்புறம் இந்த புக்கு நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் சம்மரியாகவே. ஓகே, தென் சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் அப்படின்னு ஒரு ஆய்வு நூல். இது வந்து யார் எழுதுனா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அப்படின்ற ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து எழுதியிருக்காரு. ஒடிசாவுடைய முன்னாள் சீஃப் செக்ரட்டரியாக வந்து இருந்திருக்காரு. அது மட்டுமான்னு கேட்டால் இந்தியாவிலேயே தாய்மொழியில் upsc எக்ஸாம் எழுதி ஐஏஎஸ் ஆனவர் அப்படின்னா அவர் தான் ஃபஸ்ட்டு. நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் நத்தம் பகுதியை வந்து சேர்ந்தவர். ஸோ அவருடைய ஆய்வு கட்டுரை அதை வந்து கண்டிப்பாக படித்தாகணும்னு நான் வந்து முடிவு பண்ணேன். ஸோ அந்த புக் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து போடுறேன். அடுத்து அரவிந்த் சாமி அவர்கள் வந்து பேசி ரொம்ப ட்ரெண்டான த Psychology of Money. இந்த புக்கில் அப்படி என்ன இருக்குன்னே தெரியல. அவர் பேசி ட்ரெண்டான பண்ணதுக்கப்புறம் ஆஃப்லைனில் வந்து கிடைக்கவே இல்லை இந்த புக்கு. அப்புறம் ஆன்லைனில் வந்து ஒரு வழியாக ஆர்டர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆச்சு. திரும்ப வந்து ரீப்ரிண்ட் போட்டு விட்டுருக்காங்க. இந்த புக்கை பற்றியும் நான் வந்து கண்டிப்பாக வந்து பேச வேண்டியது வந்து இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா ஃபாரன்ஹீட் ஃபோர் ஃபிஃப்டி ஒன் ஒரு நல்ல ஒரு கதை புக்கு படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பொன்னியின் செல்வனுக்கு அப்புறம் பார்த்தோம்னா இப்போ தற்கால இதில் வந்து படிக்கணும் ரொம்ப ஆசை. ஸோ அப்படி ஒரு புக்கு தான் வந்து ஃபாரன்ஹீட் ஃபோர் ஃபிஃப்டி ஒன். அதாவது ஒரு பேப்பர் வந்து எரியணும் அப்படின்னா அதோடைய வெப்பநிலை வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஒன் டிகிரி ஃபாரன்ஹீட்டில் இருந்தால் தான் வந்து எரிய வந்து ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போது இந்த கதையோட முக்கியமானது என்னென்னா, ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் வந்து புக்கு வச்சுருந்தாலே வந்து தீக்கிட்டு கொளுத்துறாங்க அதை. ஓகே, அதான் அதை பற்றின ஒரு கதை தான். ஒரு புத்தகம் வந்து எவ்வளோ தூரம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அதை பார்த்து பயந்து யார் வந்து அந்த புத்தகத்தை இருந்தாலே வந்து வீட்டை எரிக்கிறாங்க அப்படின்றதான் கதை. ஸோ நான் வந்து படிச்சுட்டு வந்து நான் வந்து சொல்கிறேன். அடுத்து ஒரு எக்கனாமிக்கல் புக்ஸு, என்னது அப்படின்னா, முன்னாள் Reserve Bank of India governor அவர்கள் எழுதின பழைய வார்ப்புகளை உடைத்து எறிவோம் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு நூல். இந்த புக்ஸுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம இந்தியாவுடைய தற்கால மற்றும் எதிர்கால பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ரொம்பவே வந்து அழகாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமா கேட்டால் நிறையா பெரிய பெரிய வந்து ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அறிவுபூர்வமான நூல், ரொம்ப சுவாரஸ்யமாகவும் தெளிவாகவும் ஆணித்தரமாகவும் எழுதப்பட்ட புத்தகம் சொல்லி குர்சன் தாஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அது மட்டுமா கேட்டால் உலக பொருளாதாரத்தில் இந்தியாவோட நிலை எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆழமான ஆய்வு நூல் அப்படின்னு சொல்லிட்டு ருசிர் சர்மா அப்படின்றவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு முன்னால் இருக்கிற ரொம்ப கடினமான சவால்களையும் பற்றியும் வந்து தீவிரமாக அலசி எழுதியிருக்காரு அப்படின்னு வினய் சீதாபதி அப்படின்றவங்க வந்து எழுதியிருக்காங்க. ஸோ ரகுராம் ராஜன் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு எக்கனாமிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். So favourite. Okay, மொத்தம் ஆறு Books ஆறு Books லெவன் மந்த் நமக்கு வந்து டார்கெட்டு. ஃபஸ்ட்டு புத்தகம் what to say when you talk yourself, நமக்கு நாமே பேசிக்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு புக்கு. ஸோ புத்தகம் வாசிக்கிறது நம்மளுடைய ஹேபிட்டாக மாறும் பொழுது அது வந்து நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பேர்டனாக வந்து தெரியவே தெரியாது. எப்படி நான் அதை மாற்றிக்க போகிறேன் அப்படின்னா, ஏன்னா எக்ஸாம்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று ஒன்று டெய்லி முக்கால் மணி நேரம் மட்டும்தான் அதிகபட்சம் இந்த Books வந்து நான் செலவழிக்க போகிறேன். ஸோ ரீடிங் ஹேபிட் இப்போ இருக்க U P S C and T N P S C கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தோம்னா, குரூப் ஒன்னே பார்த்தோம்னா ஒரு பேராகிராஃப் ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கத்துக்கு ஒரு கொஸ்டின் வந்து சம்டைம்ஸ் வந்து செட் பண்ணிடுறாங்க. ஆனால் கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா ஈஸியாக இருக்கும். அப்புறம் இதை செட் பண்ணணும் அப்படின்னா ரீடிங் ஹேபிட்ஸ் நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணணும். ஏன்னா டைம் ரொம்ப முக்கியம் இல்லையா எக்ஸாமை பொறுத்த வரைக்கும். அப்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு பக்கத்துக்கு ஒரு கொஸ்டின் வந்து செட் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம டைமை வந்து இழுக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போது இந்த ரீடிங் ஹேபிட் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய செல்ஃபாக க்ரோத்தை வந்து இது பண்ண நம்ம நாலேஜை வளர்க்கும், ரீடிங் ஹேபிட்டை இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படின்ற ஹேபிட்டையும் வந்து நம்ம வந்து ரொம்ப அதிகப்படுத்தும். சொல்லப்போனால் ஒரு நல்ல ஒரு பர்சனாலிட்டி அண்ட் ஆட்டிடியூடை வந்து டெவலப் பண்ணும் இந்த Books. ஸோ இதை வந்து நான் வந்து எப்படின்னா டெய்லி என்னுடைய ரொட்டீனை வந்து மாற்றலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். முதல்ல வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி இதை பற்றின சம்மரி வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு புக்கு நிரந்தர வெற்றிக்கு வழிவகுக்கும் சுய பேச்சு. இதை நான் அப்ளை பண்ணுறது மூலமாக என் லைஃப்பில் என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்றத வந்து நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். தொடர்ந்து நம்ம சேனல் இணைஞ்சே இருங்க. மேலும் இந்த ஆறு புக்ஸுக்கான தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வெர்ஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு புக்கையாவது பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து படித்து பாருங்கள். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நமக்கான வருஷமாக இருக்கணும். எவ்வளோ நெகட்டிவிட்டி வரப்போகுது, பாசிட்டிவிட்டியாக நம்ம மாற்றுறது நம்ம கையில் தான் வந்து இருக்குது. ஸோ அதுக்கு உற்ற துணையாக இந்த Books எல்லாமே இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க. உங்களுக்கு நம்ம சேனல் எப்பயுமே கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. பாய்.